அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY பற்றி தான் பார்க்க போகிறோம். MALGOPAYல முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்குங்க. எல்லாத்துக்கும் பயனுள்ள அப்டேட் தான் அது, எல்லா லீடர்ஸ்க்கும் பயனுள்ள அப்டேட் தான் அது. ஓகேவா? ஸோ அதாவது ரொம்ப கம்மியான இன்கம் தான் இருக்குது MALGOPAYல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க நிறைய லீடர்ஸு. இப்போ வந்து பாருங்கள், வீடு, காரு, வெளிநாட்டு சுற்றுலா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெய்லி ஜூம் மீட்டிங் இருக்குது, இதுக்கு எல்லாமே தவறாமல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இது வந்து trusted கம்பெனிங்க, ஓகேவா? அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய பொய்யான கம்பெனிலாம் உலா வந்துட்டு இருக்கு. ஆர்ஓ கம்பெனிலாம் இல்லீகல் கம்பெனி, அதெல்லாம் வந்து விட்டுருங்க. நான்லாம் விட்டுட்டேன். ஓகேவா? மக்களுக்கு நல்லது மட்டுமே தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம MALGOPAYக்குள்ளே இறங்கிட்டோம் இப்போ. ஓகேவா? MALGOPAY மட்டும் தான் நல்லது பண்ணுது. இது மட்டும் தான் லீகல் கம்பெனி, யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது இந்த கம்பெனியை. சரிங்களா? ஸோ எல்லாமே இதுக்குள்ளே வாங்க, எல்லாருமே சம்பாதிக்க முடியும். எல்லா லீடர்ஸ்க்கும் அழைப்பு விடுக்கிறோம். எல்லாமே சொல்லித்தர வேண்டியது நம்ம கடமை. நம்ம சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் தேவையான இமேஜஸ், வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் எல்லாமே லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி நம்ம யாராவது ஜாயின் பண்ணும்போது யாராவது லிங்க்கு போட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? கம்பெனிக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கைட் கிடைக்காது. நம்ம கீழே ஜாயின் பண்ணுறீங்கன்னா நம்ம பேர் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். சரியா? தெரியலனா கேட்டுக்கோங்க, நம்ம லிங்க் அனுப்பி விட்றோம், ஜாயின் பண்ணுங்கள். அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பில் எப்படி பிஸ்னஸ் பிளானோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். அது வந்து பழைய பிடிஎஃப். இப்போ புதிய பிடிஎஃப்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. அதை என்னென்ன ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் பார்த்துருங்க. ஓகேவா? மற்றதெல்லாம் அதை கீழே ஃபஸ்ட் வீடியோ ஸ்டெப் 1ல் பார்த்துருங்க. இப்போ கூடுதலாக ஆட் ஆயிருக்கு, கூடுதலான பெனிஃபிட்லாம் தராங்க கம்பெனி. அது என்னென்ன பெனிஃபிட்டு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதை பற்றி நான் இமேஜ் கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். என்ன இமேஜ் கம்பெனியோட இதுக்கும் பார்த்துடலாமா? ஸோ கம்பெனியோட டேரெக்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் போட்டுட்ருப்பேன். சரிங்களா? எல்லாமே மக்கள் வந்து டீம் எடுத்து சம்பாதிக்கணும் தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லீடருங்க. மக்களை ஒவ்வொரு நபரையும் லீடராக மாற்றணுன்ற எண்ணம் கொண்ட ஆள். ஓகேவா? ஸோ நீங்களும் எல்லாமே வந்து முயற்சி பண்ணி முன்னுக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறேன். சொல்லிக் கொடுக்குறத ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வீடியோ வழியாக நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். WhatsApp மட்டும் பண்ணுங்கள். நமக்கு கால், ஏன்னா கால் பண்ணி காலில் சொல்லும் போது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஓகேவா? தலை தலை ஆட்டுறீங்க, முக்கிய முக்கிய பேசி நம்ம எனர்ஜி தான் வேஸ்ட்டாக போகுது. ஸோ வீடியோஸை முழுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் தான் சரியான நபர்கள். சரிங்களா? பார்த்து சரியாக பண்ணுங்கள். பண்ணிட்டு நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு தேவையான தான் சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்லாம் பாருங்கள். ஸோ நம்ம டீமில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் நான் 654 பேர் கொடுத்துருக்கேன். அதில் 250 பேர் நமக்கு வந்து ஆயிருக்காங்க. நம்ம டீம் ஸ்ட்ரக்சர் இது. சரிங்களா? நிறைய பேர் ஜாயின் பண்ணி வந்திருக்காங்க. சரியாக பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம கைட்லைன்ஸை சரியாக கேட்டிங்கன்னா நீங்களும் டீம் மேக் பண்ணலாம். சரிங்களா? ஓகே மக்களே, இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து அப்டேட் என்ன அப்படின்னா நம்ம பிடிஎஃப்லேயே பார்த்தலாம். நாமளும் இமேஜ் கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், MALGOPAYவில் இந்த இமேஜ் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இமேஜ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது அடிஷ்னல் பெனிஃபிட் இது எல்லாமே, சரிங்களா? டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்குண்டான பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது MALGOPAYல ஒரு நம்பர் ஜாயின் பண்ணி 30 நாட்களுக்குள்ளே ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதாவது லெவல் 1ல் 10 பேர், லெவல் 1னா என்ன? டேரக்டர் லெவல். டேரக்டர் லெவலில் ஒரு 10 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 10 பேரும் நீங்கள் பண்ண மாதிரியே 10 10 பேர்த்த கொடுத்து 100 பேர் செகண்ட் லெவலில் கொண்டு வரணும். அதே மாதிரி அந்த 100 பேர் 10 10 பேர்த்த கொடுத்து தேர்ட் லெவலில் 1000 பேர் கொண்டு வரணும். இதை வந்து 1 மந்த்துக்குள்ளே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸி தானே. ஒரு 10 10 பேர் ஆளுகளுக்கு நம்ம ஒரே ஆள் பண்ண தேவையில்ல, நம்ம ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறோம். அந்த 10 பேரும் 3 லெவல் மூலிமா அந்த 1000 பேர்த்த கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா சில்வர் அசோசியேட் மெம்பராக ஆகிடுவோம். சில்வர் அசோசியேட் மெம்பர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 30 நாள் சில்வர் அசோசியேட் மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம வெளிநாட்டு சுற்றுலா கூட்டு போகிறாங்க. அதாவது ஃபாரின் ட்ரிப்பு 5 நாள் 4 நைட்ஸ், ஓகேங்களா? ஃபாரின் ட்ரிப்பு நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃபாரின் ட்ரிப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம எப்படி ஃபாரின் ட்ரிப் எலிஜிபிள் ஆனோமோ நம்ம கீழே உள்ள 10 பேரும் அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணி அவங்களும் ஃபாரின் ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கோல்டுக்கு போயிடுவோம். அந்த ரெண்டாவது இமேஜை போட்டிருக்கேன், இதுதான் ரெண்டாவது இமேஜ். ஓகே, லெவல் 1ல் உள்ள 10 நபர்கள் சில்வர் அசோசியேட் மெம்பர் ஆகிவிட்டால் நீங்கள் கோல்டு மெம்பர் ஆகிவிடுவீர்கள். ஓகேவா? அதே மாதிரி அவங்களும் வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? அவங்களும் டூர் எலிஜிபிள் ஆகிடுவாங்க, நமக்கு கார் கிடைக்கும், வெளிநாட்டு சுற்றுலா, மறுபடியும் ஒரு சுற்றுலா, மறுபடியும் கார், 2 2 in 1 கிடைக்குது. சரிங்களா? அதே மாதிரி அதாவது இந்த ஃபஸ்ட்டு முடிக்க தான் டார்கெட்டு, இந்த செகண்ட் முடிக்க டார்கெட் தேவையில்லை. அதாவது நம்ம முடிச்சிட்டோம், நமக்கு சேஃப் ஆகிட்டோம், 30 நாள் முடிச்சிட்டோம், சேஃப் ஆகிட்டோம். யாரெல்லாம் 30 நாளுக்கு முடிக்கிறாங்களோ அவங்களும் சேஃப் ஆகிடுவாங்க. அடுத்த இந்த கோல்டு மெம்பருக்குலாம் டைம் லிமிட் கிடையாது. சரிங்களா? நம்ம கீழே உள்ள நம்பர் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் டார்கெட்டு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து மூணாவது பாருங்க, இது வந்து வீடு கிடைக்குது. ஸோ இது ரெண்டாவதுல கார் கிடைச்சிது, மூணாவது பாருங்க வீடு கிடைக்குது. நம்ம கீழே ஒரு 10 பேர் கோல்டு மெம்பர் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம பிளாட்டினம் டேரக்டர் ஆகிடும். சரிங்களா? நம்ம பிளாட்டினம் டேரக்டர் ஆகும்போது நமக்கு 50 லட்சம் மதிப்புள்ள வீடை ஃபஸ்ட்டாக தராங்க. எல்லாமே ஃபுல் செட்டில்டுங்க. இந்த கம்பெனிக்குள்ள வந்தால் நீங்கள் செட்டில்டு, உழைப்பு போட்டீங்கன்னா செட்டில்டு, வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. இதை ஃபுல் டைமாக பண்ணுங்க. நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். வேலைக்கெல்லாம் போனால் என்னங்க சம்பளம் தரான்? ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சம்பளத்தை தந்துட்டு இருக்கா. இங்கே வந்து உழைப்பு போடுங்க, வீடு காருன்னு சொல்லி வாங்கி நீங்கள் செட்டில் ஆகலாம். வெறும் 825 ரூபா நம்ம வாழ்க்கையை மாற்றும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, சும்மா சாதாரணமாக இல்லை. அது மட்டும் கிடையாது, லைஃப் டைம் செட்டில்டு, அதாவது பிளாட்டினம் டைரக்டர், அதை நான் போடல, கீழே டைப்பிங் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது கீழே பாருங்க என்ன போட்டிருக்கேன், நம்ம கீழே உள்ள 10 பேர் பிளாட்டினம் டைரக்டர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாங்கிட்டு வாங்க, அவங்க எல்லாமே வீடு வாங்கிட்டு வாங்களா. ஸோ நம்ம லைஃப் டைம் செட்டில்டு, மாதம் மாதம் நமக்கு கம்பெனி என்ன தரணுமோ தந்துடுவாங்க. அது எவ்வளோன்னு தெரியல, மாதம் மாதம் 1 லேக் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைஃப் டைம் செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது வெளிநாடு சுற்றுலா கூட்டு போகிறாங்க, காரு கிடைக்குது. ஸோ அடுத்த ஸ்டேஜ் போனால் நமக்கு வீடு கிடைக்குது. ஓகேவா? அது மறுபடியும் அடுத்த ஸ்டேஜ் போனால் லைஃப் டைம் செட்டில் கிடைக்குது. மனசு இதுக்காக தான் ஓடிட்டு இருக்கான். அதை வந்து இது MALGOPAY தராங்க.
எல்லாமே பயன்படுத்திக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக பயன்படுத்திக்கணுங்க. இது வந்து பிடிஎஃப்லேயே போட்டிருப்பாங்க பாருங்கள். ஓகேவா? ஸோ நம்ம கம்பெனி குரூப்பும் கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிட்டு இதில் பாருங்க, சிஓ சேனல் இருக்குது, கம்பெனியோட சிஓ சேனல். அதில் வந்து டெய்லி ஜூம் மீட்டிங் கனெக்ட் பண்ணுவாங்க. டெய்லி 7 மணிக்கு ஏதாவது ஜூம் மீட்டிங் தள்ளி வச்சாங்கன்னா அதை இன்ஃபார்மும் பண்ணுறாங்க. சரிங்களா? ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். 1000 பேர் கலந்துக்கலாம் இப்போலாம். சரிங்களா? கலந்துட்டீங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு போவீங்க. அதே மாதிரி கம்பெனியோட அஃபிஷியல் telegram channel இருக்குது, அதுலேயும் வந்து கம்பெனி சைடில் போடுவாங்க. சரிங்களா? அதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பெனியோட பிடிஎஃப், புது பிடிஎஃப் வந்து வந்திருக்கு. அந்த புது பிடிஎஃப் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் புது பிடிஎஃப். ஓகேவா? இது வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம், என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி பார்த்துட்டோம். அந்த பார்க்கல அப்படின்னா STEP 1ல வீடியோ போட்டிருக்கேன், அந்த STEP 1 video பார்த்துருங்க. சரிங்களா? இப்போ அடிஷ்னல் பெனிஃபிட் கொண்டு வந்துருக்காங்க, அதை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோ சொன்னோம். சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து நமக்கு அட்டகாசம் தாங்க. 11 லெவல் ட்ரீம் ரிவர்லாம் இருக்குது, அதுவும் கொண்டு வந்துட்டாங்க. நீங்களாம் அதுக்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். வெறும் 8,000 ரூபா கோடிகளை சம்பாதிக்க வைக்கும். சரிங்களா? இப்போ அந்த சார்ட்டு வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. வெறும் 5x5 மேட்ரிக்ஸில் நம்ம டீம் கொண்டு போனாவே இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? 7,37,61,000 ரூபா சம்பாதிக்க முடியும். நம்ம சின்ன எஃபோர்ட் தான் போட போகலாம். கரெக்டாக அந்த 5 பேரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இதே 10 பேர்த்த நீங்கள் கொடுங்க. இந்த 5 பேர்த்த மறந்துட்டு 10 பேர்த்த கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 10 பேர்த்த கொடுத்தா தான் 10, 100, 1000 சொல்லி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அசோசியேட் மெம்பர் ஆகிடுவோம், சில்வர் அசோசியேட் மெம்பராக. அதேமாதிரி நம்ம டவுன்லைனும் ஃபாலோ பண்ணாங்கன்னா கார் கிடைக்கும், வீடு கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ எல்லாமே பயன்படுத்திக்குவோம் மக்களே. சரிங்களா? ஸோ உண்மையான கான்செப்ட் இது MALGOPAY. மற்ற கான்செப்ட் லொட்ட கான்செப்ட் கிடையாது. இது வந்து trusted கான்செப்ட். இதில் வரக்கூடியவங்க ஒரு பைசா கூட லாஸ் ஆக மாட்டாங்க. சரிங்களா? எல்லாமே சம்பாதிப்பாங்க. வேணா உடனே ட்ராவல் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். உடனே சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறோம் இல்லையா, ட்ராவல் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். எந்த வித ரஃபில் எடுக்கலனாலும் டெய்லி டாஸ்க் மூலியமாக ஏதாவது சம்பாதிப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய சர்வீசஸ் மூலியமாக ஏதாவது சம்பாதிப்பாங்க. அந்த சர்வீசஸில் மட்டும் ஏதாவது இடம் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவாங்க, மெயின்டெனன்ஸ் போவாங்க. அது நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ கூட மொபைல் சார்ஜ் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது நாளைக்கு ஓப்பன் ஆகிடும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மற்றதெல்லாம் மற்ற சர்வீஸ்லாம் தங்கு தடை இல்லாமல் டெய்லி டாஸ்க் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. மற்றபடி அந்த 11 லெவல் டீம் ரிவார்டு இப்போ அட்டகாசமாக இருக்குது. டெய்லி விட்ரா கொடுத்த, இப்போ விட்ரா கொடுத்து காட்டினா இல்லையா, உடனடியாக வருது இல்லையா, எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்ம எதுக்கு தேவையோ அதுதான் முயற்சி பண்ணணும். இதுதான் தேவை நமக்கு. இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எல்லாமே இந்த கோடிகள்லாம் சம்பாதிப்பீங்க. ஓகேவா? ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம காட்டணும். ஓகேவா? 30 days leadership challenge. So லீடர்ஸ்லாம் வந்து எந்த பெனிஃபிட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஸோ லீடர்ஷிப் சேலஞ்சை கொண்டு வந்துட்டாங்க. 30 நாட்களுக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. அது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கு போங்க அது. ஓகேவா? இப்போ மார்ச் தானே, மார்ச் 18. சரியா? மார்ச் 18 ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள்லாம் இதை அச்சீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள்லாம் சாதனையாளராக மாறுவீங்க.
ஒரே மாதத்தில் நம்மளோட வேறு லெவலில் உருவாகிடலாம். ஒரே மாதம் நீங்கள் உழைப்பு போட்டு பாருங்கள். 10, 100, 1000 சொல்லி ஒவ்வொரு நபர்களும் ஜாயின் ஆகக்கூடிய ஒவ்வொரு நபரும் இதுக்கு ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்கள். அவங்க டவுனில் வழி நடத்துங்க. உங்களுக்கு தேவையான சப்போர்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரெஃபர் பண்ணுற நீங்கள் தான் பண்ணணும், அது சொல்லிட்டேன். ப்ரொமோட் பண்ணுறதுக்குண்டான அந்த இமேஜஸ் இதெல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன், அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. கம்பெனி வந்து கொடுத்துட்ருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாங்க. இங்கே உழைப்பை போடக்கூடிய ஒவ்வொருவரும் வெற்றியாளனாக மாறலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. MALGOPAY trusted company. So அதான் வந்து இங்கே காட்டியிருப்பேன் பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்களா, கம்பெனியோட பிடிஎஃப்பும் நான் போட்டிருக்கேன். அதை டவுன்லோட் வேணுன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ டெலிகிராம் சேனலில் மேலேயே பாருங்கள், உங்களுக்கு வந்து மேலேயே வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த ஹெட்லைனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே கீழே தள்ளி பாருங்கள், இங்கே ஃபைல்னு இருக்கும். சரியா? ஸோ இங்கே ஃபைல் இருக்கா? இது மீடியா, நான் போடக்கூடிய இமேஜஸ் எல்லாமே இங்கே ஆடியோ வீடியோ எல்லாமே இது இங்கே வரும். இங்கே தள்ளி மேலே தள்ளி பார்த்துக்கலாம். நீங்கள் கம்பெனி ஆரம்பத்துலேருந்து என்னென்ன போட்டோன்னு நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலை கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு இங்கே பாருங்கள், நேற்று போட்டிருக்கேன் லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு இருக்கும் பிடிஎஃப், அதை பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ பழைய பிடிஎஃப்பும் நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பழைய பிடிஎஃப்பும் இருக்குது, புது பிடிஎஃப்பும் வந்து நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்து நீங்கள் பார்த்துங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து நான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். ப்ரொமோஷன் பண்ணுங்கள். MALGOPAY தான் நம்ம லைஃப்பையே மாற்றும், மற்ற கம்பெனிலாம் மாற்றாது. சத்தியம் அது, நான் எழுதி கொடுக்குறேன் வேணா. ஏன்னா இதில் நான் வந்து ஃப்ரான்ச்சைஸ்லாம் ஆயிருக்கேன். ஓகேங்களா? ஃப்ரான்ச்சைஸர் வந்து நான் நம்பி 1 லேக்லாம் கட்டியிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்டும் நான் இதில் போட்டிருப்பேன். ஓகேவா? எனக்கு வந்து அக்ரிமெண்ட்டு எல்லாமே நான் இதில் போட்டிருப்பேன். இது எனக்கு கீழே ஒரு 10 பேர் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துட்டாங்க. ஏன்னா நம்பின மக்கள் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து டீம் எடுத்தால் அதிகமாக அதுலேயும் கிடைக்கும், டீம் ரிவார்ட்லேயும் கிடைக்கும். ஸோ இதுலேயும் நமக்கு வந்து நிறைய விஷயம் பெனிஃபிட் கொண்டு வந்தாங்க. ஸோ 3 மடங்கு, அதாவது 3 in 1 சொல்லுவாங்க பெனிஃபிட்டு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரான்ச்சைஸ்லாம் நிறைய பேர் எடுக்கலை, ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி டீம் ரிவார்டு அண்டு இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா, இப்போ வந்த இதுக்கெலாம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா 2 in 1 உங்களுக்குலாம். சரிங்களா? ஸோ ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ பண்ணிங்கன்னா நம்ம வந்து முன்னுக்கு வந்துடலாம். வேலைக்கெல்லாம் போக தேவையில்லைங்க, நான்லாம் போகிறதே கிடையாது. ஓகேவா? ஸோ மக்களுக்கு நியாயமான கான்செப்டாக கொடுக்குன்னு தான் என்னோடய நோக்கம். MALGOPAY கிடச்சாச்சு, இதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி இந்த முன்னுக்கு வந்துடலாம். இது இங்கே தான் வந்து ரியல் அடங்கியிருக்கு. இந்த கம்பெனியை விட வேறு எந்த கம்பெனியும் நமக்கு அந்தளவுக்கு கொடுக்குமா தெரியாது. நம்ம நம்பி போய் பயணிக்கிறோம், தோற்று தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் தோல்வி என்பதே கூடாது அப்படின்னா நம்ம MALGOPAY எடுத்திருக்கோம். மால்கோபேல தோல்வி என்பதே கிடையாது. சரிங்களா? உழைப்பு போடக்கூடிய மக்கள், ஓகேங்களா? உழைப்பு போடக்கூடிய மக்களுக்கு தோல்வி என்பதே கிடையாதுங்க. வெற்றி நிச்சயம். ஜாயின் பண்ணுங்கள், எல்லாமே சொல்லி தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எப்படியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண முடியலையா. நம்ம கீழே ஜாயின் பண்ணவங்களே பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லித்தர முடியும். மக்கள் சப்போர்ட் கிடைச்சது அப்படின்னா. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. நன்றி.